தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அமைச்சர்கள் KN Nehru, Senthil Balaji மற்றும் பொன்முடிக்கு எதிராக அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம். சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவுவிடம் அதிமுக சார்பில் கடிதம். நீட் தேர்வு ஒரு சாரருக்கு மட்டுமே பயனுள்ளதாக இருப்பதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mkstalin பேச்சு. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் 2500 கோடி ரூபாயை விடுவிக்காமல் மத்திய அரசு வஞ்சித்து வருவதாகவும் குற்றச்சாட்டு. அதிமுக செயற்குழு கூட்டம் மே 2ஆம் தேதி நடைபெறும். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. நெல்லை அருகே பாளையங்கோட்டை தனியார் பள்ளி மாணவர்களிடையே கடும் மோதல். சக மாணவரால் கத்தியால் குத்தப்பட்ட மாணவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதி. வத்தலகுண்டு அருகே சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்பட்டு வந்ததாக எழுந்த புகார். மது பாட்டில்களை பெண்கள் சாலையில் உடைத்து நொறுக்கிய வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் தவெக கட்சி தலைவர் விஜய் தாக்கல் செய்த மனு நாளை விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என எதிர்பார்ப்பு. அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதி. உணவு ஒவ்வாமை காரணமாக சிகிச்சை பெற்று வருவதாக தகவல். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி விடுவிப்பு. கட்சி தலைமை அறிக்கை வெளியிட்டு தகவல். சாத்தான்குளம் அருகே காவலரின் தாய் கொலை செய்யப்பட்ட சம்பவம். அதே பகுதியை சேர்ந்த இளம்பெண் போலீசாரால் கைது. காங்கிரஸ் எம்பி பிரியங்காவின் கணவர் ராபர்ட் வதேராவுக்கு அமலாக்கத்துறை இரண்டாவது முறை சம்மன். தன்னை பழிவாங்க அரசு இயந்திரத்தை ஏவி விடுவதாக ராபர்ட் வதேரா குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் 5.2 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம். பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அரசு எச்சரிக்கை.